அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையர், எனது குலதெய்வம் காமாட்சியம்மனை வணங்கி உங்கள் முன்னால் விதிமதி கதி என்ற பேச்சை தொடங்க உள்ளேன். ஒரு நல்லது நடந்ததுன்னா அவனுக்கு நல்லா இருக்கிற காலம் நல்லா இருக்குது அப்படிங்குவாங்க. அதே கெட்டதுன்னா அவன் விதி பாரு விளையாடிடுச்சு, விதி யாரும் அசைக்க முடியாது அப்படின்றான். அதே வந்து நம்ம கதி அப்படிங்கிறது வந்து நாம் வந்து நம்ம அவன் வந்து அதோ கதி ஆகிட்டான், எப்படி ஒரு சிக்கலில் நம்ம சிக்கிட்டோம்னா அதோ கதி ஆகிட்டான். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து பொதுவாக பேசக்கூடியது. ஆமாம், சாஸ்திர பிரகாரம் ஜோதிட பிரகாரம் விதி அப்படின்னாக்கா ஒன்றாம் பாவம் லக்கணம், லக்கணத்தை குறிக்கக்கூடியது. அது வந்து நமக்கு வந்து பிறக்கும்போது நம்ம கர்மா, இதற்கு முன்னால் செய்த கர்மாவினாலும் நம் பெற்றோர்கள் செய்த வினையினாலும் நமக்கு வந்து விதிக்கப்பட்டது. விதி வந்து நமக்கு விதிக்கப்பட்டது. அதிலிருந்து நாம் தப்பணும் அப்படின்னாக்கா அது முடியாது. ஆல்ரெடி வந்து இது வந்து என்ன சொல்கிறது, பாஸ்ட், இறந்த காலம், அது மாற்ற முடியாதது. அதுக்கடுத்தது வந்து நம்ம அடுத்து நடத்தக்கூடியதுன்னா மதி. மதிங்கிறது சந்திரன், 5ஆம் இடம். இதை வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம மனநிலை, நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? மனுஷன் வந்து மனசை வந்து குரங்குன்றான், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கு. நம்ம இதை இங்கே இருக்கோம், இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம 5 நிமிஷத்தில் எண்ணங்கள் எங்கெங்கே போயிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு ஸ்பார்க் மாதிரி மறுபடியும் திரும்பி வருது. அப்போ வந்து நம்ம எண்ணங்கள் அந்த மனநிலைக்கு தகுந்த மாதிரி அப்படியே ஓடிட்டு ஓடிட்டு அப்பப்போ மாறிட்டே தான் இருக்குது. அது வந்து நிலையில்லாதது. அப்போ வந்து மதி அப்படிங்கிறது ப்ரெசண்ட்டாக இருந்தாலும் அதைய வந்து நம்ம வந்து அந்த மதி மாற்ற முடியுமா அப்படின்னாக்கா மாற்ற முடியும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவத்தில் இப்போ வந்து அவர் சொன்னார், அது மந்திரங்களினாலும் நாம் கூட செயல்களினாலும் நமக்கு விதிக்கப்பட்டிருந்த மதி, நமக்கு வந்து இருக்கக்கூடிய மதியினாலும் நம்முடைய வரக்கூடிய அடுத்து நடக்கக்கூடிய வந்து கதை வந்து மாற்றக்கூடிய வல்லமை நமக்கு இருக்குது. நான் எதிர்காலமாக இருந்தாலும் கூட அது வந்து இப்போ நடக்காது. கதைங்கிறத வந்து எதிர்காலமாக இருந்த இடம் 9ஆம் இடம். அது பிற்காலங்களில் நாம் செய்யக்கூடிய செயல்களினால் அது வந்து அப்பப்போ இப்போ செய்கிறதோட 3 வருஷமோ 2 வருஷமோ சில பேர்த்துக்கு அப்பப்போவே நடக்குது. அப்போ வந்து கதைங்கிறத வந்து எதிர்காலம்னு சொல்கிறோம். 9ஆம் இடம் மனோகாரகன், அதுக்கு சூரியன் வந்து காரகத்துவமாக இருக்கார், மனோகாரகன். அப்போ வந்து மதி விதி விதி மதி கதி இதை மாற்ற முடியுமா அப்படின்னாக்கா மாற்ற முடியும். நம்ம எடுக்கக்கூடிய மனதுடைய எண்ணங்களினால், சிந்தனைகளினால், செயல்களினால், அது மட்டுமல்லாது அதற்கு தகுந்த பரிகாரம் ஜோதிடர் மூலமாக கொடுக்கக்கூடிய உபாயங்களினாலும் மாற்ற முடியும். அது மட்டுமல்லாது நாம் வந்து இறைவனை எப்படி நாம் வந்து பற்றி கொண்டிருக்கிறோம், அவர் எப்படி நம்ம வந்து அவர் வந்து நம்ம எப்படி வந்து மனசை உள்ளே வாங்கிட்டு மனதில் வந்து நினச்சிட்டு அப்பழுக்கற்ற நிலையில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அதிகமாக வந்து வேதனை, துன்பங்கள், கஷ்டமான காரியங்கள் வராது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தோம்னாக்கா எண்ணங்கள், சிந்தனைகள் மாறுவதனால ஒவ்வொருத்தரும் வேகமான ஸ்பீடாக நம்ம வாழ்க்கை ஓடுறதுனால மாற்றங்கள், அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்களினால் அநேக தவறுகளை நாம் கரெக்டாக நமக்கு நினச்சிருக்கோம், ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்து துன்பமாக இருக்குது. ஆமாம், நமக்கு வந்து நான் நன்மை, நமக்கு மட்டும் நன்மை இல்லை, அடுத்தவங்களுக்கு நன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ வந்து நம்ம விதியை வந்து கதையை வந்து நம்ம வந்து சரியாக நம்ம செய்யலை அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து மதியை வந்து சரியாக உபயோகப்படுத்தலைன்னா அந்த வந்து விதியை வந்து அதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அது கதையில் வந்து நாம் போய் சிக்கண்டு அது என்ன சூரியன் அது கதிர் போல் வந்து நம்ம எரித்து வேதனைக்குள்ள அப்பேற்பட்ட வேதனைக்குண்டாகி இருப்போம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் என்னதான் ஜோதிடத்தில் பார்த்து இந்த திருமணம் செய்ய வேண்டாம், இல்லை வந்து அவங்ககிட்ட பொருத்த மட்டும் பார்க்காம ஜாதங்கள் கிரகங்களுடைய இருப்பிடத்தை பார்த்து கோச்சாரத்தை பார்த்து நாம் திருமணத்தை நிச்சயம் பண்ணி கொடுத்தாலும் அங்கே போய் பார்த்து அவன் சௌரியமாக இருக்குது, பணக்காரராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து மாற்றிக்கிறாங்க. அப்போ அப்படி மாற்றும் போது பின்னால் வந்து எவ்வளோ டைவர்ஸ் கேஸ் இந்த காலத்தில் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து நம்ம சோசியம் பார்த்தா சரியில்லையா அப்படிங்கிறது தவறு. விதியை வந்து வெல்ல முடியும், ஆனால் அவங்களே ஏற்படுத்த சூழ்நிலையினால் அதுக்குள்ளே போய் சிக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ விதி கெட்டால் மதியை பார் அப்படிங்க, மதி கெட்டால் கதியை பார், இதெல்லாம் வந்து சில பழமொழிகள். விதினால் வெல்ல முடியும், விதியினால் வெல்ல முடியும், மதியினால் வெல்ல முடியும். விதி கெட்டாலும் மதி மூலம் கடந்து செல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க மதி பற்றி சொல்லணும்னாக்க மதி வந்து என்னை மாற்ற முடியாது, உனக்கு கரை வந்து சூழ்நிலை வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாது. அப்படி சூழ்நிலை இருந்தாலும் கூட நாம் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னாக்கா மழை வந்துருச்சு, மழை வருது போகாத, ஆற்றுல தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, கொடை பிடிச்சிட்டு போகிறான்.
அப்போ மழை வந்து என்னது அதுக்குண்டானதை செய்யுது. அப்போ வந்து அதுக்குண்டான தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து சில உபாயங்கள் நம்ம ஜோதிடர் மூலமாக கொடுக்கப்படுவதால் அதை வந்து மதியை வந்து வெல்ல முடியுது. விதிப்படிதான் நமக்கு நடக்கும், விதியை மதியால் வெல்ல முடியும் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.